இதுதான் நம்ம புதிய வீடு சகோதரரே.
ஆமாம் ரசூல் அல்லாஹ்.
முஹம்மத் நபி இடம் பெயர்ந்து மதினா வந்தபோது அங்கு மூன்று யூத பழங்குடிகள் வசித்து வந்தார்கள். அவர்கள் பனு குரைழா, பனு நதீர் மற்றும் பனு கைனுக்கா. யாத்ரிப் என்பதே அசல் பெயர். ஆனால் முஹம்மத் அதை மதீனா நபியின் நகரம் என்று மாற்றிவிட்டார். இதுதான் பனு கைனுக்காவின் கோட்டை. இது பனு நதீர் அவர்களின் கோட்டை. இவர்தான் ஹுயை இப்னு அக்தாப், பனு நதீரின் தலைவர். இதுதான் இவரின் குடும்பம். இவரின் மகள்தான் சஃபியா பின்ட் ஹுயை. மதினாவின் மிகவும் அழகான பெண்ணாக கருதப்பட்டார். அந்த காலகட்டத்தில் சபியாவிற்கு பதினைந்து வயதுதான். அவர் தந்தையின் மிகவும் செல்லமான மகள். பனை மரம்தான் அவர்களின் சொத்து மற்றும் வருமானம் ஈட்டும் தொழில். அவர்களின் விளைச்சலை அவர்கள் மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் கருதினார்கள். நபி முஹம்மது யூதர்களை வெறுத்தார். அவர்கள் முஹம்மதை இறை தூதராக நம்பவில்லை மற்றும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. முஹம்மதுக்கு ஜிசியா பணமும் கொடுக்க மறுத்தார்கள். ஒரு நாள் முஹம்மத் அபு பக்கரை யூதர்களின் தலைவர் ராபாய் ஃபின்ஹாஸ் இப்னு அசுராவிடம் பணம் கேட்டு அனுப்பினார்.
ராபாய் ஃபின்ஹாஸ் அவர்களே, அல்லாஹ்க்கு பயப்படுங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். முஹம்மத் தான் இறை தூதர் சத்தியத்தை கூற வந்துள்ளார். இதை உங்கள் வேத நூல் தோராவிலும் உள்ளது. நீங்கள் அல்லாஹ்க்காக பணம் செலவு செய்தால் அதை இரட்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான்.
ஆனால் முஹம்மதை பற்றி தோராவில் கூறப்படவில்லை. ராபாய் ஃபின்ஹாஸ் இது கடவுளின் பெயரால் ஏமாற்று வேலை என்பதை புரிந்து கொண்டார்.
நாங்கள் ஏன் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும்? கடவுள்தான் எங்களுக்கு கொடுப்பார். எங்களிடம் அல்லாஹ் கேட்டால் நாங்கள் பணக்காரர்கள், அல்லாஹ் ஏழையாக உள்ளானா? அப்படி அல்லாஹ் பணக்கார கடவுளாக இருந்தால் எங்களிடம் பொருளுதவி கேட்க மாட்டாரே. எங்களுக்கு அல்லாஹ் தேவையில்லை, அல்லாஹ்க்கு தான் நாங்கள் தேவை. நாங்கள் அவரிடம் மன்றாடவில்லை, அவர்தான் எங்களிடம் மன்றாடுகிறார். நாங்கள் அல்லாஹுவை சார்ந்து அல்ல, அல்லாஹ் தான் எங்களை சார்ந்துள்ளார். உங்கள் தலைவர் முகம்மதுக்கு எதற்காக ஜிசியா வரி நாங்கள் கட்டணும்? இது எங்களிடம், நீங்கள் தான் இங்கு வந்து குடியேறினீர்கள்.
அல்லாஹ்வின் எதிரியே, இவ்வாறு பேசிய உன்னை இந்நேரம் என் வாள்தான் பேசியிருக்கும். நீ எங்களுக்கு ஜிஸ்யா வரி செலுத்தவில்லை என்றால் உன் தலையை துண்டிப்பேன்.
முஹம்மத் பணம் செலுத்த மறுத்ததால் ராபாய் மீது கடும் கோபமானார்.
நிச்சயமாக அல்லாஹ் ஏழை, நாங்கள் தாம் சீமான்கள் என்று கூறியவர்களின் சொல்லை திடமாக அல்லாஹ் கேட்டுக்கொண்டான். இவ்வாறு அவர்கள் சொன்னதையும் அநியாயமாக நபிமார்களை அவர்கள் கொலை செய்ததையும் நாம் பதிவு செய்து கொள்வோம். சுட்டுப் பொசுக்கும் நரக நெருப்பின் வேதனையைச் சுவையுங்கள் என்று அவர்களிடம் மறுமையில் நாம் கூறுவோம். அவர்களுக்கு திமிர் அதிகம். அவர்களுக்குதான் கடவுளைப் பற்றி தெரியும் என்ற அகங்காரம். நாம் உறுதியாகும் வரை காத்திருங்கள்.
விரைவில் அவர்களின் கதையை நாம் முடிப்போம். முஹம்மதுக்கு நிதி கொடுக்க யாரும் முன் வரவில்லை. யார் அவரை எதிர்க்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வின் எதிரி என்றார். அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்தி முஹம்மது பல இடங்களில் நிதி வசூல் செய்துள்ளார். குரான் ஆயத்துக்களும் வருகிறது. அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் எவர் கொடுக்கின்றாரோ அதை அவருக்கு அவன் இருமடங்காக்கி பன்மடங்காகச் செய்வான். அல்லாஹ்தான் உங்கள் செல்வத்தை சுருக்குகிறான், அவனே அதை பெருக்கியும் தருகிறான். அல்லாஹ்விற்காக அழகிய கடனும் கொடுப்பீர்களானால் நிச்சயமாக நான் உங்கள் பாவங்களை மன்னித்து சதா நீரருவிகள் தாழாலே ஓடிக்கொண்டிருக்கும் சுவனபதிகளில் உங்களை நுழைய வைப்பேன்.
அல்லாஹ்வுக்கு அழகான கடனாக கடன் கொடுத்தார்களே, அவர்களும் அவர்களுக்கு அதன் பலன் இரு மடங்காக்கப்படும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய கடனாக கடன் கொடுத்தால் அதை அவன் உங்களுக்காக இரட்டிப்பாக்குவான். அவன் உங்களை மன்னிப்பான்.
அந்த கடனை எல்லாம் அல்லாஹ்வின் பெயரால் நான் உங்களிடம் வசூலிப்பேன். நீங்கள் இறந்து பிறகு சொர்க்கம் செல்வீர்கள்.
யூதர்களிடம் தமக்கு வரும் செல்வத்தை பெற்றுக்கொள்ள முடியாததை புரிந்து கொண்டார் முஹம்மது. முஸ்லிம்களின் பலம் அதிகரித்ததும் போர் என்ற பெயரில் அவர்களை தாக்கி அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்தார்.
ஏற்கனவே பனு கைனுக்காவை மதினாவிலிருந்து வெளியேற்றிவிட்டேன். இனி பனு நதிரை வெளியேற்றி அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வின் கட்டளை.
தபரி மற்றும் இப்னு இஷாக் எழுதிய முஹம்மதின் வாழ்க்கை புத்தகத்தின் உள்ள சம்பவத்தின்படி அமீர் இப்னு உமாயாஹ் என்கிற முஸ்லிம் பனு அமீர் என்கிற யூத பழங்குடியில் இருந்து இரண்டு நபர்களை கொலை செய்து அவர்களிடமிருந்து பொருட்களை கொள்ளையடித்தார். கொள்ளையின் பங்கு இருபது சதவிகிதம் முஹம்மதுக்கு வந்தது.
பனு அமீர் பழங்குடி உங்களை கொல்லாமல் இருக்க இந்த கொலைக்கு ஈடு செய்ய பணம் தர வேண்டும்.
யார் பணம் கொடுப்பார்கள்?
பனு நதிர் அவர்களிடம் கேட்போம். மதினா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள்.
மதினா ஒப்பந்தம் படையெடுத்து அத்துமீறி உள்ளே வரும் ஆக்கிரமிப்பு செய்பவர்களுக்கு எதிராய் உள்ள ஒப்பந்தம் என்று எண்ணினேன்.
எப்படி இவர் செய்த கொலைக்கு பொறுப்பேற்பார்கள்?
என் திட்டத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். வாருங்கள், அவர்களை போய் சந்திப்போம்.
திட்டப்படி நபி முஹம்மதும் சஹாபாக்களும் பனு நதிர் தலைவரை காண புறப்பட்டார்கள்.
ஹுயை அவர்களே, நீங்கள் இந்த கொலைக்கு பணம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் பனு அமீர் முஸ்லிமாகிய இப்னு அமீரை அவர்கள் விட்டு விடுவார்கள். பனு அமீர் ஆட்களை கொலை செய்த இவரை நாங்கள் ஈடு செய்து காப்பாற்றணுமா? ஆம். நாங்கள் கூடி பேசி முடிவு செய்துவிட்டு வருகிறோம். பாருங்க, நம்ம பணம் செலுத்தலைனால் கண்டிப்பா இவர் நம்மளை தாக்குவார்.
ஆமா, நம்ம நண்பர்கள் பனு கைனுக்காவிற்கு நடந்தது போல நமக்கும் நடக்கும்.
நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் கேட்பதை கொடுத்து விடுவோம்.
அவர்கள் அனைவரும் மீண்டும் முஹம்மதை காண வந்தார்கள்.
சரி, நாங்கள் நீங்கள் கேட்டதை தருகிறோம்.
ஆனால் நீங்கள் காத்திருங்கள், நாங்கள் அனைவரிடமும் சென்று வசூல் செய்ய வேண்டும்.
நபி முகம்மதுக்கு இவர்கள் ஒப்புக்கொண்டது பிடிக்கவில்லை. முகம்மதின் திட்டமே அவர்கள் இதை நிராகரித்தால் அதை காரணமாக வைத்து அவர்களை தாக்கலாம் என்று எண்ணினார். ஆனால் அவர்களோ இவரின் பொறியில் சிக்கவில்லை.
ஹம், நான் வேறு ஒரு திட்டத்தோடு வர வேண்டும். எங்கும் போகாதீர்கள், இங்கேயே இருங்கள். நான் திரும்பி வருவேன்.
ஆனால் முகம்மது திரும்பி வரவில்லை. யூதர்கள் பணத்தோடு வந்தார்கள்.
முகம்மது எங்கே?
எனக்கு தெரியவில்லை. திரும்பி வருவதாக சொல்லிவிட்டு சென்றார்.
நாங்கள் சென்று தேடி பார்க்கிறோம்.
முகம்மது மசூதியில் இருப்பதாக தெரிந்த அவர்கள் அங்கு சென்றார்கள்.
ஏன் எங்களை அங்கேயே விட்டு வந்தீர்கள்?
யூதர்கள் மலையிலிருந்து கல்லை போட்டு நம்மை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருந்தார்கள்.
நான் அப்படி எதுவும் காணவில்லையே. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஜிப்ரீல் எனக்கு அறிவித்தார். இருக்கட்டும், நாம் இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். அலி அவர்களே, நீங்கள் நம் படையை ஒன்று திரட்டுங்கள். நாம் அவர்களை தாக்க வேண்டும்.
நிச்சயமாக ஆகட்டும் ரசூலல்லாஹ்.
இப்னு ஹிஷாம் தொகுத்த முஹம்மதின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தில் யூதர்கள் கல் எறிந்து கொலை செய்ய திட்டம் தீட்டியிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எதற்காக அவர்கள் அவ்வாறு செய்ய வேண்டும்? அப்படி முஹம்மதுக்கு ஜிப்ரீல் சொல்லியிருந்தால் நெருங்கிய நண்பரான அபுபக்கரையும் அலியையும் ஏன் அங்கேயே விட்டு வர வேண்டும்? அது அவர்களுக்கும் ஆபத்துதானே. ஆக கல்லை போட்டு கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக சொல்லப்பட்டது முகம்மதால் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டது என்பதாக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. முஸ்லீம் படைகள் அவர்களை தாக்க படையெடுத்து சென்றார்கள்.
இதை பார்த்த பனு நதிர் மக்கள் அவர்களை பார்த்து கோட்டைக்குள் பயந்து ஓடினார்கள். முஸ்லிம் படைகள் உள்ளே வராமல் கோட்டை மூடப்பட்டது.
அவர்களின் பனை மரத்தை வெட்டுங்கள். மரத்தை தீயிட்டு எரித்து விடுங்கள்.
முஸ்லிம் படைகள் மரத்தை வெட்டி தீயிட்டு கொளுத்தினார்கள். ஷாஹிஹ் முஸ்லிம் அத்தியாயம் பத்தொன்பது, ஹதீத் எண் நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு. அப்துல்லாஹ் பின் உமர் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் பனுநதிரின் பேரித்த பனை மரங்களை தீயிட்டு கொளுத்தினார்கள். ஷாஹிஹ் புகாரி வால்யூம் ஒன்று, புத்தகம் எட்டு, ஹதீத் எண் நானூற்றி இருபது. காபீர்களின் கல்லறைகளை தோண்டவும், சமன் செய்யப்படாத நிலம் சமன் செய்யப்படவும், பேரீச்சை மரங்களை வெட்டவும் நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள்.
எந்த மனிதராவது இவ்வாறு செய்வார்களா?
பைத்தியக்காரனாக தான் இருப்பான்.
அல்லாஹ் தான் என்னை இவ்வாறு செய்ய கட்டளையிட்டான். இதனால் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் சரணடைவார்கள். சூரா அல் ஹஸ்ர் வசனம் நான்கு. நீங்கள் அவர்களுடைய பேரீத்த மரங்களை வெட்டியதோ அல்லது அவற்றின் வேர்களின் மீது அவை நிற்கும்படியாக விட்டுவிட்டதோ அல்லாஹ்வின் அனுமதியாலும் அந்த பாவிகளை அவன் இழிவுபடுத்துவதற்காகவுமேதான்.
பதினைந்து நாட்கள் முஸ்லிம்களின் கடும் முற்றுகைக்கு பிறகு பனுநதிர் மக்கள் சரணடைந்தார்கள். முகம்மது அவர்களை மதினாவை விட்டு வெளியேறும்படி உத்தரவிட்டார். அவர்களின் சொத்துக்கள் மற்றும் பொருட்களை முகம்மதும் அவரது படையும் அபகரித்து விட்டார்கள்.
அனைத்து சொத்துக்களையும் நான் எடுத்துக்கொண்டேன். இது அல்லாஹ்வின் வஹி கட்டளை. எனக்கு அல்லாஹ் கொடுத்து பரிசு. நானும் என் படைகளும் அவர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. யூதர்கள்தான் அனைத்தையும் எங்களிடம் கொடுத்தார்கள். சூரா அல் ஹஸ்ர் வசனம் ஆறு. மேலும் அல்லாஹ் தன் தூதருக்கு அவர்களிலிருந்தும் எதை மீட்டுக் கொடுத்தானோ அதற்காக நீங்கள் குதிரைகளையோ ஒட்டகங்களையோ ஓட்டிப்போர் செய்து விடவில்லை. எனினும் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுவோர் மீது தம் தூதர்களுக்கு ஆதிக்கத்தை தருகிறான். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன்.
யாத்ரிப் நகரை எங்கள் முன்னோர்கள் கட்டியமைத்தார்கள். தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இங்கு வசிக்கிறோம். முகம்மது வெளியிலிருந்து இங்கு வந்தவர். ஒரு நாளும் அவருக்கு நாங்கள் தீங்கிழைக்கவில்லை. ஆனால் முகம்மது எங்களிடமிருந்து சொத்துக்களையும் கால்நடைகளையும் பறித்துக் கொண்டார். வேறு வழியின்றி இப்போது வெளியேறுகிறோம்.
பனுநதிர் மக்கள் மதினாவின் வடக்கு திசையில் இருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும் கைபர் என்ற இடத்தில் இருக்கும் யூத கோட்டைக்கு அகதிகளாக போய் சேர்ந்தார்கள். இப்படிதான் சஃபியா அவர்கள் அவரின் தந்தையோடு கைபருக்கு போனார்கள்.
எங்கள் குடும்பமும் மக்களும் பெரிய துன்பத்தை அனுபவித்தோம். ஆனால் இதோடு முடியவில்லை. இனிதான் கொடுமைகள் ஆரம்பித்தது. இதன் தொடர்ச்சியை இரண்டாம் பகுதியில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
கைபர் சோலை மிக அழகான மற்றும் செழிப்பான விவசாய நிலமாக அரேபியாவில் மேற்கு பகுதியில் அமைந்திருந்தது. அங்கு உள்ள அனைத்து யூதர்களும் பெரும்பாலும் விவசாயம் செய்யக்கூடியவர்களாகவும் செல்வ செழிப்போடு கோட்டைகளில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். யூதர்களின் விவசாயம் பாலைவள நிலத்தை செழிப்பான நிலமாக மாற்றி அமைத்த காரணத்தால் அவர்களும் கைபர் சோலையை சுற்றியிருக்கும் அண்டை ஊர் மக்களும் வளமான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்.
பனு நதிர் குலத்தை வெளியேற்றி ஒரு வருடத்திற்கு பிறகு மீண்டும் அந்த குலத்தின் தலைவர் மற்றும் சஃபியாவின் தந்தை ஹுயை இப்னு அக்தாப் அவர்கள் மீண்டும் மதினாவிற்கு வந்தார். அவரின் நண்பர் கையீப் இப்னு ஆசாத் பனு குரைழா குலத்தின் தலைவர் அவருக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு மதினா வந்தார். பனு குரைழா யூத பழங்குடிதான் கடைசி பழங்குடியாக மதினாவின் இருந்தார்கள். அந்த நேரத்தில் முஹம்மதும் அவரின் படைகளும் பனு குரைலா யூத பழங்குடி மக்களை முற்றுகையிட்டு அவர்களை கொலை செய்ய திட்டம் நடந்தது. பனு குரைலா யூத பழங்குடியின் இன கொலை பற்றி நாம் ExMuslim Tamilan சேனலில் பேசியிருந்தோம். பார்க்க விரும்பும் நண்பர்கள் முழு வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது. பனு குரைழா முஹம்மத் நபியிடம் சரணடைந்த போது ஹூயை அவர்களும் அவர்களுக்கு உதவி செய்ய வந்து மாட்டிக்கொண்டார். இபுனு இஷாக் எழுதிய சீராத் ரசூல்லாஹ் பக்கம் நாநூற்று அறுபத்தி நான்கில் கூறிய வார்த்தைகள். நபி அவர்கள் மதினாவின் சந்தை பகுதியில் பெரிய அகழிகளை தோன்றும்படி கூறினார்கள். பிறகு பனு குரைலா ஆண்களை கூட்டம் கூட்டமாக அழைத்து வந்து அந்த குழியில் வைத்து அவர்களின் தலைகள் வெட்டப்பட்டது. அந்த மக்களை வற்புறுத்தி அந்த குழிக்கு முன்னால் மண்டியிட வைத்தார்கள். நபி முஹம்மதுக்கு முன்னால் வைத்து தலைகள் வெட்டப்பட்டது. முஸ்லிம்கள் தலைகளை வெட்டினார்கள். பின்னர் குரைலா தலைவர் கையிப் பின் அசாத் அவர்களின் தலையும் சஃபியாவின் தந்தை ஹுயை அவர்களின் தலைகளும் வெட்டப்பட்டது. அன்றைக்கு எத்துணை யூதர்கள் கொல்லப்பட்டார்கள்? சுமார் அறுநூறிலிருந்து ஏழ்நூறு ஆண்களும் இன்னும் சில கணக்குகள் படி எண்ணூறிலிருந்து தொள்ளாயிரம் வரை உள்ள ஆண்கள் என்று இப்னு இஷாக் கூறியுள்ளார். குரைலாவை முற்றிலும் இன படுகொலை செய்து இரண்டு வருடங்கள் கழித்து முஹம்மத் மீண்டும் கைபரை தாக்க முடிவு செய்தார். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அத்தபரி தொகுத்த முஹம்மது வரலாறு புத்தகத்தில் இடம்பெற்ற காரணம் இவைதான். பனு சாம் குலத்தார் நபி முஹம்மதிடம் வந்து அவர்கள் வறுமையில் இருப்பதாகவும் அவர்கள் உயிர் வாழ எதுவுமில்லை என்று கூற முஹம்மதிடம் தர ஒன்றுமில்லை. உடனே அவர் கூறுகிறார்,
ஓ என் ரப்பே, நீ எல்லாம் அறிந்தவன். இந்த மக்களிடம் ஒன்றுமில்லை, என்னிடமும் தருவதற்கு ஒன்றுமில்லை. ஆகையால் நாங்கள் கைபருக்கு செல்கிறோம். கைபரை நாங்கள் கைப்பற்ற எங்களுக்கு உதவி செய்வாயாக.
நீங்கள் யூதர்களிடம் கொள்ளையடித்து சாப்பிட சொல்கிறீர்களா?
ஆம், ஏன் கூடாது? அல்லாஹ் எனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தியுள்ளான். மேலும் நிறைய கொள்ளைப் பொருட்கள் எனக்கு சொந்தம். குரான் சூரா அல் ஃபத்ஹா வசனம் இருபது. ஏராளமான போர்ப்பொருள்களை அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான். அவற்றை நீங்கள் கைப்பற்றுவீர்கள். இதை உங்களுக்கு துரிதமாக அளித்து கொடுத்து மனிதர்களின் கைகளையும் உங்களை விட்டும் தடுத்துக் கொண்டான். இதை மூமின்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இருப்பதற்காகவும் உங்களை நேர்வழியில் செலுத்துவதற்காகவும் இவ்வாறு அருள் புரிந்தான்.
அடுத்த சில நாட்களில் முஸ்லிம்கள் கைபரை தாக்கினார்கள். கைபர் சோலையில் அதிகம் உணவும் மற்றும் சொத்துகளும் நிறைந்தவை. ஆகையால் அல்லாஹ் அவர்களுக்கு கைபரை வெற்றி கொள்ள வைத்தான். முஹம்மதுடைய முக்கிய வேலை கடவுளின் பெயரால் கொலை மற்றும் கொள்ளையடிக்கும் வேலையாக இருந்துள்ளது. புகாரி ஹதீஸ் எண் ஐநூற்றி பத்து. அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் அதிகாலையில் கைபரை அடைந்தோம்.
கைபரில் வசிப்பவர்கள் தங்கள் மண்வெட்டிகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தனர். அவர்கள் நபியைக் கண்டதும், ஓ முஹம்மத், முஹம்மதும் மற்றும் அவரது படைகள் என்று சொல்லி பயந்து ஓடினார்கள். நபி சல் அவர்கள், அல்லாஹு அக்பர், கைபர் அழிக்கப்பட்டது என்று கூறினார்கள். அவர்களை எதிர்த்து யூதர்கள் தாக்கவில்லை. மாறாக உயிரை காப்பாற்ற ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இது அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை. முஹம்மதும் அவரின் படையும் ஒவ்வொரு கோட்டையாக உடைத்தார்கள். கினானா இப்னு அல் ராபி அவர்கள் கைபர் ஹதிபா கோட்டைக்கு தலைவர். பெரும்பாலும் ஹதிபா பகுதியில் வாழும் யூதர்கள் மதீனாவில் இருந்து வந்த பனு நதீர் குலத்தாராக இருந்தார்கள். கினானா அவர்களும் சஃபியா பின்த் ஹூயை அவர்களை புதிதாக திருமணம் முடித்த தம்பதிகள். முஹம்மதின் படைகள் ஹதிபா கோட்டையை அடித்து உடைத்தார்கள். அவர்களின் மகிழ்ச்சியும் அமைதியும் வெகு விரைவில் முடிவுக்கு வந்தது. முஹம்மது நபி அவர்கள் பனு நதீரின் பொக்கிஷத்தை எடுத்துக்கொள்ள கினானா அவர்கள் முஹம்மதின் படையால் பிடிக்கப்பட்டு முஹம்மதிடம் கொண்டு வரப்பட்டார்.
பொக்கிஷத்தை எங்கு ஒளித்து வைத்திருக்கிறாய்?
பொக்கிஷமா? எங்களிடம் அப்படி ஒன்றுமில்லை. நாங்கள் விவசாய மக்கள், உன்னை போல கொள்ளையர்கள் அல்ல.
மரியாதையாக பேசு. நீ இறைத்தூதரிடம் பேசுகிறாய்.
நீ இறை தூதர் அல்ல, கடவுளின் பெயரை கூறி கொள்ளை மற்றும் பெண்களை வன்புணர்வு செய்பவன்.
சுபைர் அவர்களே, இவனை உண்மையை கூறும்படி செய்யுங்கள்.
அதன்படி சுபைர் மரக்கட்டைகளை இணைத்து தீ வைத்து அதை கினானாவின் நெஞ்சில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டது. கினானா எதுவும் பேசாமல் இறந்து போனார். கடும் தீ காயம் மற்றும் இரத்தப்போக்கால் உயிரை விட்டார்.
இந்த காபீரின் உயிர் போய்விட்டது. இவனின் தலையை துண்டித்து விடுங்கள் மஸ்லாமா அவர்களே.
சரி ரசூலல்லாஹ்.
அத்தபரி வரலாற்று புத்தகம் வால்யூம் எட்டு பக்கம் நூற்றி இருபத்தி இரண்டு மற்றும் நூற்றி இருபத்தி மூன்று. கினானா வற்புறுத்தி அழைத்து வரப்பட்டார். உண்மையை வாங்கும்படி கேட்டு சுபைர் அவர்களிடம் கூறப்பட்டது. பின்னர் சுபைர் முகம்மது நபியின் கட்டளையின்படி நெருப்பை கினானாவின் நெஞ்சில் வைத்து அவர் இறக்கும் வரை பொசுக்கினார். உயிர் பிரிந்த பின்னர் மஸ்லாமாவிடம் தன் சகோதரர் இறப்பிற்கு பழிவாங்கும் பொருட்டு கினானாவின் தலையை துண்டிக்கும்படி நபி அவர்கள் கூறினார்கள். முகம்மதின் வரலாறு புத்தகம் அல் வக்கிதிபடி கைபர் யூதர்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். கினானாவின் தந்தை, சகோதரர் என்று அனைவரும் கொல்லப்பட்டார்கள். வேலை ஆட்களைத் தவிர. ஜிஹாதின் மிக முக்கிய பகுதி இதுதான். பெண்களை அபகரிப்பது, பங்கு போடுவது.
முஹம்மது தான் முதலில் தனக்கு விருப்பமான பெண்ணை தேர்ந்தெடுப்பார். ஷாஹிஹ் புகாரி ஹதீத் எண் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. நபி அவர்கள் கூறினார்கள், எனக்கு தான் போரில் கைப்பற்றும் பொருட்கள் ஹலாலாகும், எனக்கு பிறகுதான் உங்களுக்கு ஹலாலாகும். தீயா அல் கல்பி என்ற முஸ்லிமுக்கு தனது பங்கு வரும் வரை பொறுமை இல்லை. ஆகையால் அவர் முஹம்மதிடம் சென்று பங்கை கேட்டார்.
யா ரசூலல்லாஹ், எனக்கு பெண் போர் கைதிகளில் இருந்து அடிமை பெண்ணை தாருங்கள்.
சரி சரி, யார் வேண்டுமோ போய் எடுத்துக்கொள்.
தியா ஓடிச் சென்று சபியாவை தூக்கினான்.
இனிமே நீ எனக்கு தான்.
எனக்கும் அவள் வேணும்.
அழகான பெண்ணை தேர்வு செய்துள்ளான்.
எனக்கு இன்னைக்கு அருமையான நாள் தான்.
நமக்கு கிடைக்காத பெண் அவனுக்கும் கிடைக்கக்கூடாது.
ஆமா, வா நபியிடம் இதை பற்றி கூறுவோம்.
அந்த சமயத்தில் முஹம்மது நபி கொள்ளையடித்த பொருட்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்.
நாட்டா மற்றும் ஷிக்யூ கோட்டையில் இருந்து எடுக்கப்பட்டது படைகளுக்கும், கதிபா கோட்டையில் இருப்பவை எனக்கும் சேரும்.
தியா சபியாவை அவனுடைய கூடாரத்திற்குள் வைத்திருந்தான்.
ஓ சபியா, உன்னை மதினாவில் இருக்கும் போதே தெரியும். உன்னை அடைய ஆசைப்பட்டேன். இன்று அல்லாஹ் என் ஆசையை நிறைவேற்றினான்.
என்னை தொடாதே.
உனக்கு என்ன பிடிக்கும் சஃபியா?
உனக்கு என்ன தைரியம்? நான் திருமணமான பெண்.
யா ரசூலல்லாஹ், நீங்கள் சபியாவை தியாவிடம் கொடுத்து விட்டீர்கள்.
ஆம், அவள் பனு நதிர் மற்றும் பனு குரைலாவின் தலைமை எஜமானி.
அவள் உங்களுக்கு தான் சொந்தம்.
ஷாஹிஹ் முஸ்லிம் புத்தகம் எட்டு எண் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. அனஸ் ரலி அறிவித்தார், சஃபியா போரில் கொள்ளையடிக்கப்பட்ட திஹ்யாவின் பலிக்கு விழுந்தார். மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் முன்னிலையில் அவளை புகழ்ந்து கூறினார்கள், போரில் சிறைபிடிக்கப்பட்டவர்களில் அவளை போன்றவர்களை நாங்கள் பார்த்ததில்லை என்று. இவர்கள் முஹம்மதின் ஆர்வத்தை தூண்டினார்கள்.
பிலால், போய் சபியாவை என்னிடம் அழைத்து வா.
ஆகட்டும் ரசூலல்லாஹ்.
பிலால் தியாவின் கூடாரத்தை நோக்கி சென்றார்.
உனக்கு இப்போ என்ன வேணும்? என்ன தொந்தரவு செய்யாத.
ரசூல் அல்லாஹ் ஷபியாவை பார்க்க வேண்டும் என்கிறார்கள். அவளை அனுப்பு.
முடியாது, அவளை என்னிடம் கொடுத்து விட்டார்கள்.
பிலால் சபியாவையும் அவரின் கணவரின் தங்கையையும் ஒன்றாக அழைத்து வந்தார். யாரோட இரவை கழிக்க வேண்டும் என்று முகம்மது முடிவு செய்ய வேண்டி. ஆனால் தியா சபியாவை விட்டுக் கொடுக்கவில்லை.
சஃபியா எனக்கு தான் சொந்தம்.
தன் சகோதரனின் உடலைக் கண்டு கினானாவின் தங்கை கதறி அழுதார். இரக்கம் குணம் கொண்ட முகம்மது கூறியது இவைதான்.
இந்த பிசாசை இங்கு இருந்து கூட்டி செல்லுங்கள்.
கண்முன்னே இறந்து கிடக்கும் தன் சகோதரனை பார்த்து அழுத பெண்ணை பிசாசு என கூறினார் முகம்மது.
பிலால், உனக்கு அறிவில்லையா? எதற்காக இந்த பெண்களின் கணவர் மற்றும் சகோதரன் இறந்த இடத்திற்கு அழைத்து வந்தாய்?
ஓ ரசூல் அல்லாஹ், எனக்கு தெரியாது இதை நீங்கள் வெறுப்பீர்கள் என்று. அந்த பெண்களின் உறவினர்கள் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள் என்று காண்பிக்க விரும்பினேன்.
சபியா முகம்மதுக்கு முன் கொண்டு வரப்பட்டார்.
நபி முஹம்மத் சபியா மீது தனது மேலாடையை போர்த்தி தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டார். ஷாஹிஹ் புஹாரி ஹதீத் எண் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு. சபியா அவர்கள் முதலில் தியா அல் கல்பியின் பங்கில் இருந்தார். பின்னர் நபி அவர்களுக்கு உடமையானார். ஆனால் தியா அல் கல்பி சபியாவை விட்டுக் கொடுப்பதாக இல்லை. இப்னு இஷாகின் சீராத்துல் ரசூல் அல்லாவில் தியாவிற்கு இரண்டு பெண் அடிமைகள் சபியாவிற்கு பதிலாக தரப்பட்டது என்றும், ஆனால் ஷாஹி முஸ்லிம் ஹதீதில் ஏழு அடிமைகள் சபியாவிற்கு பதிலாக கொடுக்கப்பட்டது என்று உள்ளது. அது எப்படி இரண்டு அடிமைகளில் இருந்து ஏழு அடிமைகளானது? ஆக இருவருக்கிடையில் கடும்பேரம் நடந்துள்ளது.
ரசூல் அல்லாஹ், நீங்கள் செய்வது சரியல்ல. நீங்கள்தான் எனக்கு சபியாவை எடுத்துக்கொள்ள கூறினீர்கள்.
நான் என் முடிவை மாற்றிக்கொண்டேன். சபியாவிற்கு பதிலாக உனக்கு நான் இரண்டு இளம் பெண் அடிமைகளை தருகிறேன். இருவரும் அழகாகவும் மற்றும் யாரும் தீண்டாதவர்கள். இன்று இரவு உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ரசூல் அல்லாஹ், எனக்கு அந்த பெண்கள் எல்லாம் தேவை அல்ல. நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். சபியாவை எனக்கு திரும்ப தாருங்கள்.
தியா, அடம்பிடிக்காதே. இதோ இன்னும் மூன்று இளம் ஆண் அடிமைகள், மொத்தம் ஐந்து அடிமைகளை வைத்துக்கொள்.
இன்று இரவு சந்தோஷமாக இரு.
எனக்கு இவர்களையும் பிடிக்கவில்லை. என்னுடைய சபியாவை திரும்ப தாருங்கள்.
சரி, அப்படி என்றால் இன்னும் இரண்டு பெண்களை எடுத்துக்கொள். மொத்தமாக ஏழு அடிமைகள்.
ரசூல் அல்லாஹ், போன ஜிஹாதில் எனக்கு போதுமான அடிமைகள் கிடைத்தார்கள். எனக்கு சபியாவை கொடுத்தால் போதும்.
தியா, அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறாய். என் மனம் மாறுவதற்குள் நான் தருவதை வாங்கிக்கொள். இல்லையென்றால் உன் ஆண் உறுப்பு அறுக்கப்படும்.
வேறு பதில் எதுவும் பேசாமல் தியா அங்கு இருந்து ஏழு அடிமைகளுடன் சென்றான். உடனே முஹம்மத் சபியாவுடன் கூடாரத்திற்கு விரைந்து சென்றார். முஹம்மத் சபியாவை தொட சென்றபோது சஃபியா அதை தடுத்தார். சற்று முன்தான் தன் கணவர் இறந்து போனார். தம் குடும்பத்தை அழித்தவனோடு எவ்வாறு இணங்க முடியும்?
உனக்கு என்ன பிரச்சனை சஃபியா?
ஈவு இரக்கமின்றி கொலை செய்துவிட்டு அவர்களின் பெண்களை கைப்பற்றும் உங்களை பிடிக்கவில்லை.
என்ன பேசுகிறாய்? நாங்கள் அவர்களை கொல்லவில்லை. அல்லாஹ் தான் எங்கள் கைகளால் அவர்கள் உயிரை எடுத்தான்.
சூரா அன்ஃபால் போரில் கிடைத்த வெற்றி பொருள்கள் வசனம் பதினேழு. இதற்கு காரணம், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரோதம் செய்தார்கள். எவர் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் விரோதம் செய்வாரோ நிச்சயமாக அல்லாஹ் கடினமாக தண்டனை செய்பவனாக இருக்கிறான்.
அவர்களை கொலை செய்துவிட்டு பின்னர் அவர்கள் மனைவிகளுடன் மகளுடன் உடல் உறவு கொள்ள அனுமதி உண்டு.
குரான் வசனங்கள். சூரா அன்னிஷா வசனம் மூன்று மற்றும் இருபத்தி நான்கு, சூரா அல் முக்மீனூன் வசனம் ஆறு, சூரா அல் ஆஷா வசனம் ஐம்பது, சூரா அல் மஹ்ரீஜ் வசனம் முப்பது. இந்த வசனங்கள் எல்லாம் உன்னை அனுபவிக்க அனுமதி உண்டு. ஆகையால் முட்டாள்தனமாக பேசுவதை நிறுத்து.
நீ என்னுடன் இருக்க மறுத்தால் உன்னை தியாவிடன் மீண்டும் அனுப்பிவிடுவேன்.
சூழ்நிலை கைதியாக இருக்கும் சபியாவால் என்ன செய்திட முடியும்? அந்நேரத்தில் முஹம்மதுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயது, சபியாவிற்கு பதினேழு.
எனக்கு எப்படியும் முஸ்லிம்களாலும் முஹம்மதாலும் பாலியல் அத்துமீறல்கள் உறுதியாக நடக்கும். நான் முஹம்மதோடு இருந்தால் எனக்கு பாதிப்பு குறைவு. காரணம், முஹம்மதுக்கு பல மனைவிகளும் அடிமை பெண்களும் உள்ளார்கள். எனக்கு குறைவாக தான் பாலியல் அத்துமீறல் நடக்க வாய்ப்புள்ளது. இல்லையென்றால் நான் அடிமை சந்தையில் நிர்வாணமாக்கப்பட்டு விற்கப்படுவேன்.
முஹம்மது காலையில் சபியாவுடன் படுத்திருந்த போது அவரின் கூடாரத்திற்கு அருகில் ஏதோ அசைவு ஏற்படுவதை கண்டார். உடனே எழுந்து யார் என்று பார்க்க வெளியில் வந்தார்.
யார் அது?
நான் தான் அபு அயூப், யா ரசூல் அல்லாஹ்.
என்ன செய்கிறீர்கள் இங்கே?
உங்கள் பாதுகாப்பிற்கு வந்தேன். உங்களோட இருக்கும் பெண் ஒரு காஃபிர். அது மட்டுமல்ல, அவளின் குடும்பத்தை நாம் கொன்றுள்ளோம். அந்த பெண்ணால் உங்களுக்கு ஆபத்து வரலாம் யா ரசூல் அல்லாஹ்.
ஓ, நல்லது.
இந்த சம்பவம் அத்தபரியில் இருந்து எடுக்கப்பட்டது. வால்யூம் முப்பத்தி ஒன்பது, பக்கம் நூற்றி எண்பத்தி ஐந்து. அபு ஹுரைரா அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சபியாவுடன் படுத்து இருந்தபோது அபு அயூப் இரவிலிருந்து பகல் வரை காவலுக்கு கையில் வாள் ஏந்தியபடி இருந்தார். காலையில் நபி அவர்களை பார்த்தவுடன் அல்லாஹு அக்பர் என்று கூறி, இந்த பெண்ணால் உங்களுக்கு ஆபத்து வரலாம். காரணம் நாம் அவளின் தந்தை, புதிதாக திருமணம் முடித்த கணவர் என்று கொலை செய்துள்ளோம். ஆகையால் காவலுக்கு இருந்தேன் என்றார். நபி அவர்கள் சிரித்து கொண்டே நல்லது என கூறினார்கள். அடுத்தவர்களை கொலை செய்வதும் பெண்களை கற்பழிப்பதும் முஹம்மதுக்கும் அவரின் கூட்டத்திற்கும் மிக சாதாரணமான ஒன்றாக இருந்துள்ளது.
முஸ்லிம்களுக்கு நான் தான் அழகிய முன்மாதிரியாக உள்ளேன்.
ஆமாம், இப்படிப்பட்ட கொடூரந்தான் இவர்களுக்கு சிறந்த மனிதர்.
சூரா அல் அஹ்ஸாப் வசனம் இருபத்தி ஒன்று. அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகம் தியானிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஓர் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது.
அற்புதமான எடுத்துக்காட்டு என்பது நாம் நினைக்கும் நல்லவைகளை செய்வது அல்ல, மாறாக முஹம்மதுக்கு எது பிடிக்குமோ பிடிக்காதோ அதுதான் நல்லவை. எடுத்துக்காட்டாக கொள்ளை அடிப்பதும் கொலை செய்வதும் பெண்களை வன்புணர்வு செய்வது இவையெல்லாம் செய்யும் ஒருவன்தான் இறைதூதர், அழகிய முன்மாதிரி.
அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் வணக்கத்திற்குரிய உரிமை இல்லை என்று அவர்கள் கூறும் வரை அவர்களுடன் போரிடுமாறு நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். நாம் அறுப்பது போல் அறுத்தால் அவர்களின் இரத்தமும் உடைமையும் நமக்கு புனிதமானதாக இருக்கும். சட்டப்பூர்வமாகத் தவிர அவர்களின் கணக்கு அல்லாஹ்விடமே தவிர அவற்றில் தலையிட மாட்டோம்.
புகாரி ஹதீத் படி திருமணம் முடிக்காமல் மூன்று நாட்கள் முஹம்மத் சபியாவுடன் தாம்பத்தியத்தில் இருந்துள்ளார். சபியாவை மிகவும் பிடித்த காரணத்தால் அடிமையாக வைக்காமல் திருமணம் முடித்தார். அனஸ் பின் மாலிக் அவர்கள் கூறியதாவது, நபி அவர்கள் கைபரின் இருந்து மதினா வரும் வழியில் சஃபியா பின்த் ஹுயையுடன் மூன்று நாட்கள் தங்கியிருந்தார்கள். பிறகு திருமணம் முடிக்க முடிவு செய்தார். முக்காடு பயன்படுத்த உத்தரவிடப்பட்டவர்களில் சஃபியாவும் ஒருவர். முஹம்மதின் மனைவிகள் ஹிஜாப் அணிய சட்டம் இருந்தது. ஆக சபியாவை ஹிஜாப் அணிய சொல்லி மனைவியாக அடையாளப்படுத்தினார் முஹம்மத். சபியா இனி அடிமை இல்லை. இஸ்லாமிய சட்டப்படி அடிமை பெண்களுக்கு ஹிஜாப் அணியும் உரிமை இல்லை.
இஸ்லாமிய சட்டப்படி மஹர் தொகை முஹம்மத் சபியாவிற்கு தரவில்லை. மேலும் சபியாவை இத்தா காலம் முடிவதற்குள் திருமணம் முடித்தார். புகாரி ஹதீத் வால்யூம் ஒன்று, புத்தகம் எட்டு, ஹதீத் எண் முன்னூற்றி அறுபத்தி ஏழு. தாபித் அனசிடம், ஓ அபு ஹம்சா, நபியவர்கள் அவருக்கு மஹர் என்ன கொடுத்தார்கள் என்று கேட்க அவர் கூறினார், சபியாதான் அவளுக்கு மஹர், அவளே மஹராக முஹம்மது நபி எண்ணினார்கள். பின்னர் திருமணம் நடந்தது என்றார்கள்.
நான் சபியாவிற்கு மகர் தொகை தரவில்லை. நான் அவளை அடிமையிலிருந்து விடுதலை செய்தது நான் அவளுக்கு கொடுத்த மகர். என்னுடைய கருணை அவளுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு. முதலில் அவளை நான் அடிமையில் இருந்து விடுதலை செய்தேன். இரண்டாவது அவளை திருமணம் செய்து கொண்டேன். சபியா கொடுத்து வைத்தவள். என்னை போன்று ஒரு கருணை உள்ளம் நபர் கிடைக்க.
ஷாஹிஹ் புகாரி ஹதீத் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு. ஓர் அடிமை பெண்ணை விடுவித்து பின்னர் அவளை மணந்தவனைப் பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், அவருக்கு இரண்டு வெகுமதிகள் உள்ளன என்று அபு மூசா அறிவித்தார்கள்.
உண்மையில் இவருக்கு இறைவன்தான் இவ்வாறு செய்ய சொல்கிறான் என்று நம்புகிறீர்களா? ஒரு பாவமும் செய்யாத என்னை அடிமைப்படுத்தி வன்புணர்வு செய்த பின்னர் என்னை விடுதலை செய்து அழகான பெண் மற்றும் பதினேழு வயதேயான என்னை ஒரு முதியவர் திருமணம் முடிப்பது எனக்கு தரும் பரிசா?
கைபர் யூதர்களை வெளியேற்ற முடிவு செய்தபோது அவர்கள் அங்கேயே இருந்து நிலங்களில் விவசாயம் செய்து அதிலிருந்து வரும் பொருட்களை முகம்மதுக்கு பங்கு தருவதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டது.
கைபர் யூதர்கள் அவர்கள் சொந்த நிலங்களில் இருக்கும் உரிமையை இழந்துவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் சொந்த நிலத்தில் வாழ்வதற்கு அவர்கள் எனக்கு ஜிசியா கட்ட வேண்டும். இனிமேல் எனக்குதான் இந்த நிலம் சொந்தம். ஜிசியா என்பது காபீர்கள் முஸ்லிம்களுக்கு தரக்கூடிய வரி. அவர்கள் மதத்தை பின்பற்ற எங்கள் சட்டம்படி கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இஸ்லாமிய சட்டப்படி ஜிசியா கட்டவில்லை என்றால் கொன்று விடுவோம், இல்லை அடிமைகளாக மாற்றிவிடுவோம். சகிப்புத்தன்மை என்பது இஸ்லாத்தில் இல்லை. புரிந்ததா?
கைப்பர் யூதர்கள் ஜிஸ்யா கட்டிய பிறகும் பல வருடங்கள் கழித்து இரண்டாம் கலிபா உமரால் வெளியேற்றப்பட்டார்கள்.
எனக்கு நடந்த கொடுமைகளை கேட்டீர்களா? இன்னும் பல கொடுமைகள் இஸ்லாத்தின் பேரால் முகம்மது செய்துள்ளார். என் குடும்பத்தை கொன்று என்னை அனாதையாக நிற்க செய்த முகம்மது இறை தூதரா? சூழ்நிலை கைதியாக நான் அவரிடம் மாட்டிக்கொண்டேன். இந்த காட்டுமிராண்டி கூட்டத்தை மீறி என்னால் என்ன செய்ய இயலும்?